வணக்கம் வணக்கம். 2 கிலோ கோதுமை மாவு அரைச்சின்னு வந்து நல்லா காய வச்சு கோதுமையை அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ நான் ஜலிச்சு வச்சுக்கிறேன். இதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா, வண்டு புழு அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணுன்னாக்கா, இதோட கொஞ்சமாக உப்பு கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 3 மாதம் வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கணும். இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு கன்சம்ஷன் 5 கிலோ அப்படின்னாக்கா ரெண்டு ரெண்டு கிலோ, 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி அரைச்சிக்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நம்ம வந்து சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்பவும் இதுவாக போச்சுனாக்கா அதோட வாசனை அந்த இதெல்லாம் போயிடும். பட் சில பேர் வந்து நல்லா 5 கிலோ வரைக்கும் அரைச்சி எடுத்துன்னு வருவாங்க. எப்படி அரைச்சி எடுத்துன்னு வந்தாலுமே நம்ம வந்து உப்பு கலந்து வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதில் புழு வண்டு அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கும். இப்படி தான் ப்ரிசர்வ் பண்ணணும் கோதுமை மாவை. பேக்கெட் மாவு வாங்குறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு கிலோவாக பேக்கெட் மாவு பாருங்கள். இந்த தவிடு அரைச்சின்னு வந்தால் இதுதான். எப்படி எந்த கடையில் வாங்கினாலும் சரி, அரைச்சின்னு வந்தாலும் சரி, நம்ம ஜலிச்சுட்டு தான் நம்ம சப்பாத்திக்கோ பூரிக்கோ மாவு பிசையணும். 2 கிலோக்கு எவ்வளோ வந்துருக்கு, நிறைய தவிடு. இது வந்து எம்பி கோதுமை, டிமார்ட்டில் தான் நான் வாங்கினேன். உப்பு நல்லா இந்த உப்பு போதும், ரொம்பவும் உப்பு போட வேண்டாம். பட் அந்த பூச்சி வராமல் இருக்கணுங்கிறதுக்காக உப்பு சேர்க்குறேன் நான், அவ்வளோதான். இதை அப்படியே கலந்து விட்டுட்டோம் அப்படின்னாக்கா மாவு பிசையும் போது ஜாக்கிரதையாக பார்த்து பிசையணும். ரொம்பவும் உப்பு திரும்பவும் போட்டுறக்கூடாது, ஏன்னா இதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். யூஸ்வலாக சப்பாத்திக்கு வந்து உப்பு போடணுங்கிறது கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் 2 டப்பாவாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவை அப்படியே உள்ளே வச்சுருங்க, தொடாமல் இருக்கும். இன்னொரு டப்பாவில் டெய்லி யூஸுக்காக எடுத்துக்கலாம். நம்ம வந்து மாவை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த வேலையே வேண்டாம். இது நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு சப்பாத்தி போட்டோன்னாக்கா ரொம்ப சாஃப்டாக ரொம்பவுமே நல்லா வரும். சப்பாத்தி மாவு பிசையும் பொழுது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஊற ஊற இதுக்கு சப்பாத்திக்கு அளவு என்ன அப்படின்னாக்கா, நல்லா ஒரு கப்பு மாவு போட்டுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அரை கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இழுத்து பிசையணும். அப்படியே பிசைஞ்சிட்டு சும்மா லூஸில் அப்படியே வச்சிடணும். அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா சூப்பராக இழுத்து பிசைஞ்சிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்கா வெரி சாஃப்ட் சப்பாத்தி கிடச்சிடும். அவ்வளோதான். இது இப்போ உப்பு போட்டு நல்லா கலந்தாச்சு. இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வைக்க போகிறேன். அவ்வளோதான் சப்பாத்தி மாவு. சப்பாத்தி மாவு பிசைய போகிறேன். மிக்சியில் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணலாமா? இதில் வந்து ஆல்ரெடி உப்பு போட்டுட்டு நான் வந்து மாவு ஜலிச்சு வைக்கும் போதே சொல்லியிருந்தேன், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் உப்புன்னு. அதனால ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ரொம்ப உப்பு சேர்க்கல, ஏன்னா ஆல்ரெடி மாவில் உப்பு இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா, நல்லா ஒரு டீஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு கப்பு மாவு எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு 1/4 கப்பு தண்ணி, மொத்தமே அரை கப்பு தான். ஃபஸ்ட்டு 1/4 கப்பு தண்ணி. இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ரொட்டேட் பண்ணிக்கணும், இந்த ஆயில் உப்பு மாவு மிக்ஸ் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் விட்டு பிசையணும். அது எப்படி அவுட்புட் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு 2 பல்ஸு கொடுத்துருக்கேன். எண்ணெயும் உப்பும் நல்லா மாவோட கலந்துருக்கு. இப்போ நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சுற்ற போகிறேன். ஒரு கப்புக்கு அரை கப்பு தான் தண்ணி. இதில் 1/4 கப்பு ஊற்றிருக்கேன். இப்போது எல்லாம் மூடிட்டு பார்க்கலாம் மிக்ஸ் ஆகுதான்னு. ஆயிருக்கா? இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். அவ்வளோதான். இதுக்கு மொத்த தண்ணி நான் இப்போ ஊற்றிருக்கேன். தேவைப்பட்டதுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் மாவு நல்ல பழைய கோதுமையாக இருந்ததுனாக்கா கொஞ்சம் தண்ணி குடிக்கும். அது பார்க்கலாமா? போதும் தண்ணி. இப்போ வந்து இதை நம்ம வழிச்செடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா திரண்டு வருதான்னு பார்க்கலாம்.
எடுத்துடலாம். ஓரளவுக்கு நல்லா வந்துடுத்து. பட் இன்னும் நல்லா நம்ம கையால் பிசையணும், இழுத்து இழுத்து பிசையணும். இப்போ பாருங்கள், மிக்சியில் ஒட்டலை இருந்தாலும் இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரை மணி நேரம் ஊற வச்சாதான் அந்த ஒட்டி இருக்கிற அதெல்லாம் வந்து வெளியில் போகும். எனக்கு என்னவோ வந்து இதில் நம்ம டைரெக்டாக பிசைகிறதே பெஸ்ட்டுன்னு தோன்றுறது. உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் ப்ராசஸர் இருக்குது, எங்கிட்டேயும் ப்ராசஸர் இருக்குது. நான் வந்து ஒரு கரண்டி மாவை போட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி கையால் பிசைஞ்சு இட்டுடுவேன் சீக்கிரம். பட் ப்ராசஸர் நல்லா எனக்கு வேலை செஞ்சுது. நாங்கள் ஒரு 5-6 பேர் இருக்கிறச்சு ப்ராசஸர் யூஸ் பண்ணேன். இப்போ நாங்கள் 3 பேர் தான், அதனால் வந்து நான் கையாலே பிசைஞ்சு எடுத்துருவேன், அவ்வளோதான். இது நல்லா ஊறணும், அரை மணி நேரமாவது நல்லா ஊறினா தான் அழகாக சப்பாத்தி வந்து ஃப்ளப்பியாக வரும். இல்லாட்டி கட்டை கட்டையாக அப்படியே இருந்துடும். இது நல்லா ஊறணும். கையால் நல்லா இழுத்து பிசைஞ்சனாக்கா இப்படி ஒரு விரலை விட்டானாக்கா அது உள்ளே போகணும். தண்ணி வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, இதுக்கு தண்ணி தேவையில்லை. ஒரு கப்புக்கு அரை கப்பு, அதுதான் வந்து அளவு. நல்லா இழுத்து பிசையணும், இந்த மாதிரி சாஃப்டாக பிசையணும். இதை அப்படியே வந்து நம்ம மூடி வைக்கணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திரட்டணும், சப்பாத்தி திரட்டணும். பூரியாக இருந்தாலும் இது இன்னும் கொஞ்சம் டைட்டாக பிசையணும் பூரிக்கு, அவ்வளோதான். பட் எனக்கு வந்து கையால் பிசைகிறது தான் ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு இந்த மிக்சி மெத்தடும் காண்பிச்சிருக்கேன், எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் இது நல்லா இழுத்து பிசையணும், பிசைஞ்சாதான் மாவு வந்து சாஃப்ட்னஸ் வரும். இது கொஞ்சம் அரை மணி நேரமாவது ஊறணும். அப்படியே எல்லாம் நிறைய நானும் வீடியோ பார்த்துருக்கேன், பிசைஞ்ச உடனே இடலாம் அப்படின்னு. பட் எனக்கு தெரிஞ்ச அரை மணி நேரத்தில் பண்ணுற சப்பாத்தி தான் வந்து சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் சாயங்காலம் வரைக்கும் மறுநாள் வரைக்கும், ஏன்னா நாங்கள் ட்ராவலுக்கெல்லாம் எடுத்துன்னு போவோம், அது வரைக்குமே வந்து இது நல்லாயிருக்கும். மேலே வந்து பட்டரோ நெய்யோ தொடச்சி எடுத்துன்னு, எண்ணெயோ ஏதோ ஒன்று தொடச்சி எடுத்துன்னு போயிட்டோம் அப்படின்னாக்கா சூப்பராக மறுநாள் நைட்டு வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். இது நல்லா ஊறட்டும். அப்புறம் சப்பாத்தி திரட்டுறது எப்படிங்கிறத காண்பிக்கிறேன்.
இது இட்டுண்டே இருந்தானாக்கா அது தானாகவே ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக திருப்பி போட்டுண்டு கொஞ்சம் மாவு தொடச்சிட்டோம்னாக்கா திரும்ப இட்டுண்டே ஈவனாக இட்டுன்னு இருந்தோம் அப்படின்னாக்கா தானாகவே சப்பாத்தி வந்து நல்லா ரொட்டேட் ஆகும். நம்ம வந்து திருப்பி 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 நம்ம ரொட்டேட் பண்ணணுங்கிற அவசியம் சப்பாத்திக்கு இல்லை. ஏன்னா மாவு வந்து அழகாக ஓடும், இடும் பொழுது சூப்பராக ஓடும். நம்ம காய்ச்சும் போது சப்பாத்தியை வந்து கொஞ்சம் நல்லா ஹீட்டு கொடுக்கணும். ஹீட்டு வந்து ஒரே மாதிரி ரீட்டைன் ஆகணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி வந்து நல்லா சுட்டு உப்பும். ஒரு கல்லில் வந்து ஒரு இடத்துல ஹீட் இல்லை, இன்னொரு இடத்துல நல்ல ஹீட்டாக இருந்தது அப்படிங்கும்போது எந்த பக்கம் ஹீட்டாக இருக்கோ அந்த பக்கம் தீஞ்சு போயிடும், மற்ற பக்கத்துலலாம் வேகாது. அதனால் வந்து கல் வந்து எப்பயுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணும்பொழுது சிம்மில் போட்டு கல்லை போட்டுடணும், சூடுபடுத்திடணும். அதே மாதிரி நல்ல சூடு வேணும். போட்டதுக்கப்புறமா டப்பு டப்புன்னு உல்ட்டா பண்ணிட்டு, அதாவது மாற்றி மாற்றி பக்கத்தை வந்து மாற்றி மாற்றி போட்டு அந்த பொறு பொறுன்னு வரும். அது வந்த உடனேயே நம்ம டைரெக்டாக நெருப்பில் காமிச்சோன்னாக்கா அழகாக அப்படியே உப்பி வரும் ஃபுல்கா. இதுக்கு வந்து உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா எதுவும் போட்டுக்க வேண்டாம். இப்போ ட்ராவலுக்கெலாம் எடுத்துன்னு போகிறோம், டப்பாக்கு எடுத்துன்னு போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கொஞ்சம் வந்து கீயோ பட்டரோ எண்ணெயோ தொடச்சி எடுத்துன்னு போனானாக்கா நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த எம்பி கோதுமை வந்து நம்பர் 1 கோதுமை கிடைச்சா கண்டிப்பாக கடையில் வந்து கேட்டு பாருங்கள். பஞ்சாப் கோதுமை, எம்பி கோதுமைன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லாவே தெரியும். அவ்வளவு நல்லாயிருக்கும் மாவு. கடையில் வாங்குகிற மாவை விட இந்த மாதிரி வாங்கி அரைச்சி ஜலிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம கண்ணு முன்னாடி நம்மளே பார்த்து பார்த்து அரைச்சி நம்மளே பண்ணுறது இல்லையா, ரொம்ப அருமையாக இருக்கும். ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் கூட இந்த சப்பாத்தியெல்லாம். இப்போ பார்க்கலாம் இதை வந்து எப்படி உப்ப போகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது நல்லா வேகணும். நான் சொன்ன மாதிரி கல் வந்து நல்லா காஞ்சிருக்கணும் சப்பாத்திக்கெல்லாம். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். அழகாக அப்படியே உப்பி வரும், சூப்பராக அப்படியே உப்பிடுச்சா இதுதான் ஃபுல்கா முடிஞ்சுது. ஈவனாக இட்டால் தான் உப்பும், அதுவும் சொல்லிட்டேன் நான். ஈவனாக இல்லை அப்படின்னாக்கா உப்பாது. இப்போ இன்னொரு தரம் காமிக்கிறேன், இன்னொரு சப்பாத்தி.
சூப்பராக ஃபுல்காவாயிடுச்சா? அவ்வளோதான், நம்மளோட சப்பாத்தி சூப்பராக ரெடி. இந்த சப்பாத்திக்கு மேலே வந்து நான் வந்து இன்றைக்கி கீ தடவுறேன். 2 சப்பாத்தி தான் பண்ணியிருக்கேன், லஞ்சுக்கு பண்ணியிருக்கேன். சப்பாத்தி, ரைஸு, உருளைக்கிழங்கு கறி, தக்காளி தொக்கு, புளிக்குழம்பு, எல்லா காய்கறியும் போட்டு ஒரு புளிக்குழம்பு. ஃபுல்கா ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நான் அந்த ஃபுல்காவில் கீ தடவி இருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி நான் கசக்கிறேன், அப்போ கூட ரொம்ப அழகாக நல்லா இருக்குது. மறுநாள் நைட்டு வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம்.